உங்க கணவன் அல்லது மனைவி உங்களை விட்டு பிரிவதற்கு இந்த 3 விஷயம்தான் காரணமாம். உறவு என்பது மகிழ்ச்சி, கடமை மற்றும் பல்வேறு சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆண் பெண் இருவரும் புதிதாக ஓர் உறவில் ஈடுபடும் போது அன்பு, நம்பிக்கை மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் அவசியம் இருக்க வேண்டும். தம்பதிகளுக்குள் பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் அவற்றையெல்லாம் இருவரும் சேர்ந்து தீர்க்க வேண்டும். சமீப காலமாக நீங்கள் சொல்வதை உங்கள் துணை கேட்காததால் அல்லது உங்களுக்கு போதுமான கவனம் செலுத்தாததால் நீங்கள் அவரிடமிருந்து விலகியிருப்பதாக உணர்கிறீர்களா? ஆம் எனில், உங்கள் பங்குதாரர் உங்களுடன் இணைந்திருக்கவில்லை மற்றும் பிரிந்து இருக்க முயற்சித்திருக்க வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் துணை உங்களை விட்டு விலகுவதற்கான சில நுட்பமான குறிப்புகளை அவர்கள் உங்களிடம் விட்டிருக்கலாம். உங்கள் துணையுடன் சேர்ந்து வாழ நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆம் எனில், உங்கள் துணை உங்களை ஏன் விட்டுச் செல்கிறார் என்பதை கண்டுபிடித்து அதை சரிசெய்ய வேண்டும். உங்களுக்கு உதவ இக்கட்டுரையில் உங்கள் துணை உங்களை விட்டு விலக்குவதற்கான 3 முக்கிய காரணங்களை நாங்கள் கொடுத்துள்ளோம். நம்பிக்கை இல்லாமை. உங்கள் துணை உங்களை நம்பவில்லை என்றால் அவர் உங்களை விட்டு விலகலாம். பல உறவுகள் முடிவுக்கு வருவதற்கான பொதுவான காரணங்களில் ஒன்று ஏமாற்றுதல். ஒரு உறவில் ஒரு பங்குதாரர் மற்றவரை ஏமாற்றும் போது அல்லது அவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் போனால் அது துரோகம், கோபம் மற்றும் காயம் போன்ற உணர்வுகளை உருவாக்கும். அதை சரிசெய்ய கடினமாக இருக்கும். நம்பிக்கையின் மீறல் ஒரு உறவை சரிசெய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுடன் வாழ்வது கடினம். உங்கள் துணை மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவர்கள் உங்களுடன் வாழ்வது மிகவும் கடினமாக இருக்கும். உங்களுடன் வாழ பிடிக்காது, உங்களை விட்டு விலகி அல்லது பிரிந்து செல்ல முயற்சிப்பார். உறவில் நம்பிக்கை மிக அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் துணை உங்கள் மீது வைத்த நம்பிக்கையை இழந்துவிட்டால் அதை மீண்டும் கட்டியெழுப்பது சிரமம். நீங்கள் துரோகம் செய்திருந்தால் முதலில் மன்னிப்பு கேட்கவும் வேண்டும். உங்கள் உறவில் நம்பிக்கையை வளர்க்கவும். தவறான புரிதல். ஒவ்வொரு நபரும் உறவில் தங்கள் கருத்துக்கள் மற்றும் விருப்பங்கள் கேட்கப்பட வேண்டும் மற்றும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான மோசமான தொடர்பு தவறான புரிதல்கள், வாக்குவாதங்கள் மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பு இல்லாமைக்கு வழிவகுக்கும். ஓர் உறவில் ஆரோக்கியமான தொடர்பு மிக அவசியம். அவை இல்லாத போது அதுவே உங்கள் உறவை சீர்குலைத்துவிடும். உறவின் முக்கியமான தூண். தம்பதிகள் இருவரும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள திறம்பட தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு இல்லாத போது உறவில் விரக்தி, மனக்கசப்பு மற்றும் துண்டிக்கப்பட்ட உணர்வை ஏற்படுத்தும். ஒரு உறவின் மிக முக்கியமான தூண்களில் ஒன்றாக இருப்பது தொடர்பு கொள்ளுதல். தம்பதிகளுக்குள் இந்த புரிதல் இருந்தால் இறுதிவரை இந்த உறவு மகிழ்ச்சியாக செல்லும். இல்லையெனில் உங்கள் பங்குதாரர் உங்களை விட்டு பிரிந்து செல்ல விரும்பலாம். பொருந்தாத சிக்கல்கள். பொருந்தாமை சிக்கல்கள் உங்கள் துணை உங்களை விட்டு வெளியேறுவதை குறிக்கும் ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். சில கூட்டாளர்கள் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் வெவ்வேறு மதிப்புகள், குறிக்கோள்கள் அல்லது வாழ்க்கை முறைகளைக் கொண்டிருக்கலாம். அவை ஆரோக்கியமான மற்றும் நிறைவான உறவைப் பேணுவதற்கு சவாலாக இருக்கும். இது விரக்தி, அதிருப்தி போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கலாம். மேலும் உறவு சரியாகப் போவதில்லை என்பதை உணரலாம்.
உங்கள் இருவருக்குள்ளும் பொருந்தக்கூடிய சிக்கல்கள் வரும்போது உங்கள் துணையும் அவ்வாறே உணரலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.